அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வர போகிற ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் நிறைய விசேஷம் வருங்க. ஆடிப்பெருக்கு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடிப்பூரம் அப்படின்னு, ஆடி அமாவாசை அப்படின்னு ஒவ்வொரு சிறப்பும் எல்லை இல்லாத சிறப்பு ஆடி மாதத்துக்கு ஒரு பெருமையை சேர்க்குதுங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் வர்ற ஆடிப்பூரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறவங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு அவதரித்த மாதமாக சொல்லப்படுதுங்க இந்த ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு சாற்றப்படுற பெரிய ஒரு விசேஷமான நாள் தாங்க இந்த ஆடிப்பூரம். என்ன சாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவாங்கங்க. அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துகிறத பார்த்தாலே அவ்வளோ ஒரு புண்ணியங்க நமக்கு. நம்ம நினச்சது நடக்குங்க. அப்படிப்பட்ட ஆடிப்பூரத்தம் என்னைக்கு வருது, என்ன கிழமையில, எந்த தேதியில், எந்த நேரத்திலிருந்து நம்ம அந்த ஆடிப்பூரம் விசேஷமானதை நம்ம பார்க்கலாம் கோவிலில் போய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணியில் துவங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:30 மணி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த பூர நட்சத்திரம் இருக்குது. இந்த பூர நட்சத்திரம் தான் நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவோங்க. அதனால் அன்னைக்கு முழுவதுமே நல்ல நாள் என்பதால் ஆகஸ்ட் 7ஆம் தேதி முழுவதும் ஆடிப்பூரம் வழிபடுறதுக்கு நம்ம நேரத்தை எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஆகஸ்ட் 7ஆம் தேதி 9:30 மணி வரைக்கும் இருக்குது. முழுசாக நமக்கு ஆடிப்பூரம் இருக்குதுங்க. அந்த இதை யார் யாரெல்லாம் நம்ம என்ன வேண்டிக்கிறோம், என்ன நடக்குதுன்னு எல்லாருமே நம்ம வேண்டிக்கலாம். ஆனால் முக்கியமாக திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்க அம்மனை நல்லா தரிசிச்சுக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருது அப்படின்றவங்க இந்த ஆடி மாதம் ஆடி பூரத்தில் வைக்கிற வளைகாப்பு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கோங்கங்க. அந்த ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல், குங்குமம் வாங்கி கொடுத்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்கங்க. வேண்டி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே ரொம்ப நல்லது உங்கள் வீட்டில் நடக்குங்க. எனக்கு திருமணமே ஆகலை, தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா தாராளமாக போயிட்டு நீங்கள் அந்த ஆடி பூரத்தன்னைக்கு நடக்கிற வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. குழந்தை பாக்கியத்துக்கு நான் காத்திருக்கேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களும் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல் வாங்கி கொடுங்கங்க. வளையலோட குங்குமம் கல்யாணம் ஆகாதவங்க வாங்கி கொடுங்க. கல்யாணம் எனக்கு ஆயிடுச்சு, குழந்தைக்காண்டி காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வளையல் வாங்கி கொடுங்கங்க. கண்டிப்பாக வளைகாப்பு உங்கள் வீட்லேயும் அடுத்து கண்டிப்பாக நடக்கும். ஒரு குட்டி குவா குவா உங்கள் வீட்லேயும் சத்தம் கேட்குங்க. ஓகேங்களா?
மறக்காமல் அந்த ஆடிப்பூரத்தை மிஸ் பண்ணிடாதீங்கங்க. கண்டிப்பாக போய் நீங்களும் அந்த அம்மனை தரிசிச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷமான நாளுங்க. எல்லா அம்மன் கோவிலிலும் பெரும்பாலும் நடக்கும். நீங்களும் போய் கலந்துக்கங்க. வளையல் குங்குமம்லாம் வாங்கி கொடுங்க. மனதார வேண்டிக்கங்க. கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. நம்பிக்கையாக சென்று வாருங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.